ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். சித்தனின் சிந்தனையில் நீ இருந்தால் சிறப்பான வாழ்வு அமையும். அடிகளார் ஆரம்ப காலத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆன்மீகத்தை வளர்த்தார் என்று உணர்ந்தால் ஆன்மாவில் வெளிச்சம் தெரியும். நான் கனிகளை கொடுக்கிறேன், மற்றவர்களுக்கு பயன்படுகிறேன் என்ற ஆணவத்தால் மரங்கள் அசைந்தாடுவதில்லை, காற்றடிப்பதனால் அசைந்தாடுகின்றன. அதுபோல அடிகளாரின் அருள் என்ற கனியை பெறும்போது உன் மனதில் ஆணவம் அகங்காரம் வரக்கூடாது. அணிவேர் பூமியில் ஊன்றி மரம் வளர்ந்தால்தான் கிளைகள் வளரும், மரம் பூ பூத்துக்காய் காய்த்துப் பலன் கொடுக்கும். அதுபோல ஆன்மீகத்தில் அடிகளார் என்கிற ஆணிவேர் இருந்தால்தான் ஆன்மீகம் வளரும், பக்தி வளரும். உடல் இருந்தால்தான் உயிரை தாங்கி பிடிக்க முடியும். குரு இருந்தால்தான் நல்ல வாழ்க்கைக்கான கருத்துக்களை வகுத்துத் தர முடியும், வழி காட்டவும் முடியும். குருவை நிந்தனை செய்தவனுக்கு எப்படி குரு உபதேசம் செய்வார்? மரத்தில் இருக்கும் பூ காய் பறிக்க ஆசைப்படும் நீங்கள் இந்த மரத்தின் ஆணிவேரை நன்கு பாதுகாத்து பராமரித்தால் இன்னும் நிறைய பூ காய்கனி தரும் என்பதை யோசிக்க மாட்டேன் என்கிறீர்கள். அடிகளாரை மதித்து வணங்க வேண்டும். புலனடக்கம் பயிலாமல் பக்குவம் பெறாமல் மடாதிபதியாக வருபவனெல்லாம் அது முடியாமல் நழுவிப் போகிறான். அதனால்தான் பாலகனை இல்லறத்தில் வைத்து நான் ஆன்மீகத்தையும் பக்தியையும் வளர்க்கிறேன். மகனைப் பற்றி போகப் போகத் தெரியும் தெரியும். சமாதி நிலையில் அவன் முழு சக்தி தெரியும். அவனைச் சாதாரண மனிதனாக நினைக்காதே. ஓம் சக்தி.